வணக்க நண்பர்களே.
நண்பர்களே.
நண்பர்களே,
வணக்கம் நண்பர்களே.
என்ன ஒரு ஒருத்தல வணக்கம் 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 சேர்ந்து சொல்லணும். உங்களெல்லாம் வச்சு நான் வீடியோ போகிற மாதிரி என்ன சொல்லணும் சொல்லுங்க. வணக்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
நண்பர்களே,
நீங்க நான் வாயில் ரெடி வச்சிருக்கேன், சப்புன்னு இறுக்கி போடுவேன். சும்மா தமாசு. ஓகே,
ஏய் இருங்க, வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ முதல் சாப்பிடு.
நான் 1 2 3 சொல்றேன், நீங்க சொல்லுங்க. 1 2 3 கோ.
வணக்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இப்போ தாண்டா கோரஸாக இருக்குது.
வணக்கம் நண்பர்களே.
அப்போ சருமிக்கு வேலை செய்கிறா மூளை. ரைட்டு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் புழு தான் இன்றைக்கி சாப்பாடு. சி, இது என்னது? இறால் இறால் ராட்டு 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 குழம்பு.
இராண்டு ராண்டு ராண்டு.
புழுவுதான் சாப்பாடா?
சி, அது அப்படி தானே இருக்குது. இது சாப்பிட்டுக்க இது வரைக்கும்
ஆ சாப்பிடலப்பா.
நண்பர்களே, இது வரைக்கும் இது சாப்பிட்டது இல்லையா? இது புழு புழுவாக இருக்கு.
இது என்னப்பா புழுவா மாதிரி இருக்குது.
இங்கே இரு, இங்கே இருப்பா. இதுக்கு பேர் என்னது? ராட்டு.
ராட்டு.
இதை எப்படி திங்கணும் தெரியுமா?
ம்
இப்படி திங்கணும்.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நம்மள, செம்ம செம்ம டேஸ்ட்டு நண்பர்களே.
அப்பா இங்க பாரு.
அது என்ன ஸ்டைலா?
ஆமா,
நீ சாப்பிடு நண்பர்களே. என்னுடைய தாயாருக்கு கடந்த ஒரு 3-4 நாளாக முடியலை. வந்து படுத்த படுக்கையாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஊசி ஈசி போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். மாமியால் வந்த மாமியார் சோறு போட்டு வச்சவ சாப்பிட சொல்லணும்.
ம்
விட்டு ஆட்டான்னு அடிக்கிறப்ப ஒதுங்கிறவர். அப்போ மாமியாவும் தாயும் வேறு வேறு தானே பார்க்குறா. தாய்க்கு மாமியாவுக்கு ஊட்டி விடணும், அதுதான் மருமக. அவ விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா கப்பு கப்புன்ட்டு.
ஊட்டி விடணுமா?
ஆ, நானாக எங்கள் அம்மா ஊட்டி விட்டு முடியல, நீ உங்கள் அம்மா ஊட்டி விட்டுருக்கியா? நம்ம வந்து பிறக்கும் போது நம்ம தாய் நமக்கு ஊட்டுவாங்க. ஆ, நம்ம பிறந்திருக்கும் போதில். இப்போ நம்ம தாய்க்கு ஊட்டுறோம். இதே நம்மளுக்கு வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் இப்படி தாய்க்கு சோறு ஊட்டுறீங்க? நான் ஊட்டுறேன், நீ கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
தாய்க்கெல்லாம் சோறு ஊட்ட மாட்டாங்க, குழந்தைங்களுக்கு தான் ஊத்துவாங்க.
அப்புறம் இந்தம்மா, டேய் களி வாய ஆண்டு இந்த ஏன்ற வாயில் போட்டுன்னு வச்சுக்க அட்டியா போகிறான். இந்தா
கொஞ்சமாக கொடுப்பாங்க, புழு மாதிரி இருக்கு.
புழு உள்ளது சாப்பிடு.
ஆமா, புழு இருந்தா புடிச்சிட்டு வந்தோம் போய் அங்கட புழுவா கிடந்துச்சா, சரி அப்பத்தா குடுப்போம்னு எடுத்துட்டு வந்தோம்.
எப்படி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்
பத்தியா அன்பர்களே?
புழுவா?
ம்.
பாவம் நம்மளே அம்மா உடம்பு சரியில்லை தான் என்னது புழு பேசாம
எறா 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 எறா
எறா மது
வெறா இல்ல எறா.
ஆஹா
எறா.
இந்த எறா கூட்டு வச்சு கூட்டுறேன்.
ஆஹா, எராட்டு.
இந்த எறா கூட்டு நண்பர்களே, எறா கிரேவி, எறா முட்டை போட்டு பொரிச்சி அடி சூப்பராக இருக்கு நண்பர்களே.
ராட்டு. ஆமா,
ஆக்காட்டு ஆக்காட்டு ஆண்டு.
ஆ ஆமாம்.
ஆமாவா?
அதுவே நாளும் ஒழுங்கா சாப்பிட்ரும்.
சிந்துது சிந்துது, மண்டையில் கொட்டி விடுவேன்.
அதே போட்டு நீ இடிச்சு
சிந்துது. நீல தாயா ஒழுங்கா வாய ஆ வைக்க மாட்ட ராஸ்கல்.
நீயா சாப்பிட மாட்ட. இப்படி இடி வாங்கி சாப்பிடணுமா?
பெரிய இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்,
ஆ,
நான் மயனை ஊட்டி விட்டு சொல்லிச்சு.
பாருங்க, மயன் ஊட்டுறதுக்கு மருமக வழியில பாருங்க.
அதே இடி வாங்கி
பத்தியா அன்பர்களே, நான் ஊட்டுறதுக்கு
பாருங்க, என்
சாப்பிடணுமான்னு கேட்குறேன்.
பெரிய இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
பிள்ளைப்பா 10 மாதம் சுமந்திருந்து பெற்று வளர்த்து எறும்பு கடியாமல் ஈ கடியாமல் வளர்த்து எனக்கு இப்போ ஊட்டுது.
ஆக்காட்டு.
புழுவை ஊட்டுது.
ஏ சும்மா இருக்க, சும்மா புழு புழு சொல்லுவேன், அடிச்சு முடியும் பேசாதீங்க.
அதே உன்னை இடிச்சு இடிச்சு விட்டு
வேணாம்.
புழுவு புழுவு புழுவு.
இருமா.
மாமா கீழே விழுந்ததெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஏய் அப்படி சொல்லக்கூடாது, அடிச்சு முடியும் அப்புறம் அப்பா.
கீழே விழுந்ததெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
இதுக்கு பேர் ராட்டு.
இடிச்சு இடிச்சு விட்டுறாரு.
ஆக்கட்டா ஆக்காட்டா டக்கு டக்குன்னு ஆக்காட்டன்னு லேட் ஆகிட்டு இருக்கு, எனக்கு பசிக்குது.
கொஞ்சமா ஊட்டுப்பா.
ஆமாம் சாப்பிடு,
ஏய், இது தேவையா?
லேட் ஆகிட்டு இருக்கு, எனக்கு பசிக்குது.
இது தேவையா?
அங்க வயிறு கடமுடா கடமுடா கத்துது. டக்குன்னு சாப்பிடணும்.
ஆமாம் கத்துது, வேகமாக சாப்பிடணும், அள்ளி எரியணும்.
போகாம பாரு மருமகளுக்கு.
ம்
போறாம
ஆமா, கடமுடா கடமுடான்னு வயிறு கத்துது, ஆடுது.
ஏண்டி நீ எல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் வந்தானே, ஒரு மாமியாருக்கு 2 வாய் ஊட்டி விடுறி. அதே நண்பர்களே, மயனுக்கு மருமகளுக்கு உத்தேசத்தை பற்றி எப்படின்னு இன்னைக்கு தெரியுதா?
அம்மா
என்ன ஓமா களி சொல்லு.
அத்தை அத்தை எங்க அம்மா கூப்பிடுறாங்க. ஆனா இது முத்துலட்சுமி முத்துலட்சுமி அப்படின்ட்டு.
இந்த ஆக்காட்டு ஆக்காட்டு இந்த எந்த ராட்டு வச்சிருக்கீங்க பாரு, உனக்கு ராட்டு வச்சு நடுவில் உருண்டை உருட்டி தரேன், சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஒரு பிள்ளைக்கு ஊட்டி விடுறியா?
ஓஹோ,
முத என் தாய், அதுக்கப்புறம் என் பிள்ளை. அப்படி வந்துட்டியா நீ? அந்த லைனில் வந்துட்டியா? நீயும் வந்துட்டியா போட்டிக்கு? ஆக்காட்டு. ஆ இந்த ஒரு கறியை வெளியே வந்து சிந்தா ஆக்காட்டு சாப்பிடு சாப்பிடு. சிந்தாம சிந்தக்கூடாது, ஒரு பருக்க சிந்தக்கூடாது. பாவம் அப்பத்தா பாவம் இல்லைப்பா, ஐயா வேற இல்லை இப்போ, நம்ம தான் அப்பத்தா பார்த்துக்கிறேன். நண்பர்களே, எங்கள் அப்பா இறந்து எத்தனை வருஷமாச்சு?
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு நண்பர்களே எங்கள் அப்பா இறந்து. எங்கள் அம்மா அப்பாவும் தனியாக தான் இந்த ஊரில் இருக்கு. இங்கே வந்து இருந்தால் இருக்க மாட்டேது. அங்கே அந்த ஊரவே சுற்றணும், கொட்டுக்காளி ஊரில் உட்கார மாட்டேது நண்பர்களே. இங்கே இருந்தால் இங்கே இருக்க மாட்டேது. இங்கே வந்து நான் கொஞ்சம் பிள்ளையை படிக்கிறனால அங்கே நான் கொஞ்சம் டவுனுக்கு வந்து குடியிருக்கேன். இங்கே வந்து இருக்க மாட்டேது. ஏன்னா அது அங்கே ஊருக்குள்ளே ஊரை சுற்றணும், கிடு கிடு கிடுன்னு ஓடணும் எல்லாரும்.
நேரம் அங்க இருந்திருந்தா ஊரு பாதி தூரம் நடந்து
ஆமாம், இங்கே வந்து
வர நண்பர்களை வர போகிறனாத்தே அன்பா இருக்கும்.
போயிருக்கோம்.
ஆமாம்
அம்மா அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆண்டே காலி என்ன நீ
ஐயோ,
டென்ஷன் ஆகிரு. அப்புறம் ஊட்டி ஒரு பாம்பு அப்புறம் ஆண்டுன்னு தான் அந்த ஆண்டுனா தான் சின்ன வய நல்லா அந்த பிடிச்சி ஆ அப்படின்ட்டு.
தேவையா? தேவையா?
நீ கொஞ்சமா கொடுப்பா.
உனக்கு யாராவது உன் மையன், நீ எத்தனை பிள்ளைகளை பெற்றிருக்க?
அப்பா கொஞ்சமா குடுன்றதுலப்பா,
4 மையம் ஒரு
இரு இரு,
இத்துணூண்ட குடுப்பா.
பொண்ணு, 4 மையம் ஒரு பொண்ணு, பொண்ணு இல்லை
4 மையம். ம் என் தங்கச்சி இறந்து வச்சு
அமைதலை
இறந்து வச்சு
நண்பர், என் தங்கச்சி இறந்து வச்சு நண்பர்களே. என் தங்கச்சி இறந்து கிட்டத்தட்ட இப்போ 7-8 வருஷம் இருக்குமாம்மா? இப்போ 14 வருஷம் ஆச்சு நண்பர்களே.
14 வருஷம் ஆச்சு.
சரி, அதெல்லாம் இப்போ பேசி நம்ம நண்பர்களை வந்து சோகப்படுத்த வேணாம்.
அழுதுச்சு அப்பதான்.
ம்
இப்போ 4 மையம் எந்தெந்த மையம் உனக்கு சோறு ஊட்டியிருக்கேன் சொல்லு.
எல்லா மையத்தையும் ஊட்டிட்டா.
ஏய் எங்கள் அன்னைங்கெல்லாம் பார்ப்பாங்க வீடியோ, நீ உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கோ, நீ கொன்றையும் பார்த்துக்க.
எல்லாமே நல்லா வாங்கிப்பா, நல்லா சாப்பிட்டா.
ஊட்டி விட்டதாரு.
சின்ன மையன் வந்திருக்கு ஊட்டி விடுறாரு.
ம் ம் இந்த ஆகாட்டு
முடியலை அந்த ஊசி போட்டு இருக்கு ஊட்டி விடுறாரு. பெரிய எல்லா மையங்களும்.
அப்பா அப்பா அப்பா
ஆகாட்டு.
இப்படி எந்த மயனும் இடிச்சு இடிச்செல்லாம் ஊட்ட மாட்டாங்க.
கொஞ்சமா கொஞ்சமா ஊட்டி விடுன்னு சொல்லுதுலப்பா.
ஏ அது அன்புடி.
என்ன இடிச்சு இடிச்சு ஊட்டுறாரு?
இடிச்சு இடிச்சு அன்பா ஊட்டுறாங்கம்மா
எங்களுக்கு வந்து நண்பர்களே, எங்களுக்கு வந்து நடிக்க தெரியாது. உண்மையாக எங்கள் குடும்பம் அப்படி தான் ஜாலியாக அப்படி தான் இருப்போம். இதனால என்ன இருக்குது?
அப்பா அப்பா
எல்லா பிள்ளைகளும் எல்லா மருமக்களும் நல்லா செய்வாங்க.
ஏ பொய் சொல்லாதம்மா.
யாரும் குறை சொல்ல, நான் போய் சொல்ல மேடம், எல்லாம் நல்லா வாங்கி கொடுப்பாங்க.
4 மருமகளுமா பாடுறா.
ஆமாம், 4 பேர் பிள்ளைகளும் 4 மயங்களும் நல்லா இருக்கணும், மலை மலையாக இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம சித்து சொந்தம் சுருத்து எல்லாம் நாட்டு மக்கள் பூரா நல்லா
அப்பா அப்பத்தா கொஞ்சமா ஊட்டு கொஞ்சமா.
நம்ம ரசிகர்கள் நல்லா இருக்குன்னு சொல்லு.
இருக்கணும், நம்ம ரசிகர் பூரா நல்லா இருக்கணும்.
ஒரு பாட்டு படி விமல் சாரை பற்றி படி படி, விமல் சாரை பற்றி படி.
அத்தி மரம் குத்தகையா அரச மரங்க சரியா விமலு சாரு தாங்க நல்லவர், அங்க காரைக்குடியில ஜெயிச்சு நல்லா வந்தவர். ஏ விமல்மையே ஏன் தங்கமையே ஏன் தங்கம்மையே விமலு சாரு தாங்க.
போதும் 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 போதும். ஆ காட்டுங்க, உள்ள தள்ளுங்க, உருண்டை தள்ளுங்க. போதும் போதும் போதும். சூப்பர் பாட்டு, அருமையான பாட்டு. எனக்கே மயக்கம் வருது.
ஒரு அடி போதுமா? ஒரு அடி போதுமா?
நான் 4 வரியோட நிப்பாட்டி போட்டு என்ன?
ஒரு வரி போதும், இது கேட்க முடியாது மக்கள்.
ஏன்
அப்பா
ஏ விமல் சாரு இழுவ வலுவா இருக்கு.
வருமா?
போதும் போதும், ஒரு வரி போதும். ரெண்டாவது வரியில தாங்காது, ஒரு குடும்பம் தாங்காது.
சரி நீ சொல்லி கொடு.
இந்த ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
நீ சொல்லி என்ன
கொஞ்சமா குடியா?
ஏ கொஞ்சமா நீ என்னப்பா?
நீ பேசாம இரு.
ஆமா
நான் இப்படி தான் கொடுப்பேன்.
எங்க ஊட்டி காமிங்க பாப்பா.
ஏய் ஆக்காட்டுறே அப்ப என்ன சொல்ற?
நீ என்னையா
விக்கிக்கிறோம்ப்பா.
ஆடுறே என்ன சொல்ற? விற்க
அன்பாலேயே கொன்றுவ உளையப்பா.
ஆக்காட்டு கொன்னே விடுவேன் திங்கிறானே.
அப்பா அப்பா அப்பத்தா கொஞ்சமா ஊட்டுன்னு சொல்லுது, 10 நூறு ஊட்டுப்பா.
போப்பு.
இத்தினூண்டு நீ சாப்பிட்றியா சாப்பிடலையா? நீ வாங்கி வச்சுட்டு இருக்க.
நீரே ஊட்டி விடும்.
இந்த ஆக்காட்டு பூராதுக்கு நான் விட நான் எப்போதையும் சாப்பிட்றது?
நீயே ஊட்டி
நீ சாப்பிட அப்படியே இருப்ப.
ஆக்காட்டு
அடுத்து உங்களுக்கு ஊட்டி விட்டா தான் வயிறு தானா நிறைஞ்சிரும்.
இப்படி தான் சொல்கிறீங்க உள்ள பேர். ஆக்காட்டு இந்த இந்த இவ தட்டை காலி சும்மா ஜம்முன்னு இருக்காதுல வர நண்பர்களே. தட்டை வளைச்சிட்டா காலி. நான் குடும்பமாடா.
நல்ல ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
தான் வயிறை தானே தான் பார்க்கணும்.
ஆக்காட்டு ஆக்காட்டு.
போதும்ப்பா.
ஏய் டென்ஷன்.
ஆ இப்ப நீ அங்க ஊட்டி விடணும், இங்க ஊட்டி விடுவியா?
ஆக்காட்டு
ஊட்டி விட மாட்டேல.
ஆக்காட்டு. ஆ காட்டில் இன்னைக்கு உனிய பிச்சு புடியும் பிச்சு. இனிமேல் ஊட்டி விட சொல்லுவ. ஆக்காட்டு.
ஐயோ ஏய்
ஏய் இந்தா ஆக்காட்டு
வாயில வச்சிருக்கலையா?
ஐயோ பாவம்.
போச்சு.
தள்ளு. இந்தா இதை வந்து என்னென்னா ஸ்பூன் வச்சு தின்னு அப்புறமேலுக்கு வருது.
ம்.
ஆ ஓகே நண்பர்.
அப்படியே அள்ளி சாப்பிட்டு நீ.
அப்படியா லீவ் வேணா சாப்பிடு. இரு இரு, சாப்பாடு செஞ்சிடமா வேணாமா?
ம்.
சரி ரைட் ஓகே. நண்பர்களே, என் தாய்க்கு சோறு ஊட்டிய தருணங்களை பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்கள் தாய்க்கு சோறு ஊட்டுங்க.
இதே மாதிரி அன்பா இடிச்சு இடிச்சு ஊட்டுங்க நண்பர்களே.
இதே மாதிரி இடிச்சு இடிச்சு ஊட்டுங்க.
அன்பா பாசமாக இப்படித்தே நண்பர்களே இருக்கணும். குடும்பம்னா அப்படித்தான் இருக்கணும். சந்தோஷம், சண்டை இருக்கணும், சச்சரவு இருக்கணும். இப்போ டீ போடுறோம்னா டீ மட்டும் பால் இருந்தால் மட்டும் வராது. டீ, டிக்கேசா, டீ தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டால் தான் டீ.
மிளகு
எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போட்டால் தான் டீக்கு வரும்.
டிக்கேசன் என்ன டீ
பாலில் கலந்து போட்டால் தான். அது மாதிரி குடும்பம் மட்டும் தான் சண்டை சச்சரவு வரத்தையும் செய்யும்.
இடிச்சு இடிச்சு ஊட்டணும்.
எல்லாம் உங்கள் வேலையை பாரு. நீ வெளியே ஊட்டினவ இப்போ எல்லாம் இப்போ பேசக்கூடாது சொல்லுமா.
அது தாங்க இடிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஏலக்காய்
நீ இவட பேசக்கூடாது சொல்லு.
ஆமா, போன அடிச்சிருச்சு டிங்கி டிங்கின்னு.
பேசாரு.
போன எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சிருச்சு. அதை எடுவே, யாருன்னு பார்ப்பா. நீ அதை கூடவே இந்த ஃபோனை எடு டக்குன்னு, யாருன்னு பார்ப்பான்.
நான் இடிச்சு இடிச்சா ஊட்டுவாங்க.
மகன் நல்லா இருக்கணும். உலகம் பூரா நல்லா இருக்கணும்.
பிம்மி பிம்மி பிம்.
மகன் ரசிகர் பூரா நல்லா இருக்கணும். வணக்கம்.
என்ன 9 மிஸ்டு கால் வந்திருக்கு?
9 மிஸ்டு கால் கலெக்டர் அம்மாக்கு 9 மிஸ்டு கால்.
ஏய், எங்கள் அம்மாவுக்கு பாருங்க. கண்ணன் என்னது
டயல்டு கால் எடுக்கிற, இப்போ வந்த கால் எடு.
யாரு?
2:38க்கு.
சரி ஓகே ஓகே, ஒன்று விட்டுங்க. ஓகே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா உலகம் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்
ஹெல்மெட்
நல்லா இருக்கணும்.
ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
போட்டு
வண்டி ஓட்டு.
உம்மா.
அம்மா சு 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 சு
அம்மா
அப்பதான் டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க பண்ணுங்க.
சு. சொல்லு.
டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு.
ஹெல்மெட்.
ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
பாய் சொல்லிருங்க எல்லாரும்.
பாய் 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 பாய்.
எல்லாரும் பாய் நம்மளே.
வணக்கம், நமஸ்காரம்.
சு, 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 சு.
எல்லாரும் நல்லா இருக்கணும் மக்கள்.